ஓங்கின் அழைப்பை ஏற்று பிரதமர் மோடி இந்த பயணத்தை மேற்கொண்டுள்ளார். அதன்படி சிங்கப்பூர் சென்ற பிரதமருக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. சிங்கப்பூரில் இந்திய இசை வாத்தியங்களுடன் தமிழர்கள் உட்பட வடமாநில இந்தியர்கள் வரவேற்றனர். தமது சிங்கப்பூர் பயணத்தின் போது அதிபர் தர்மன் சண்முகரத்தினம் மற்றும் அந்நாட்டு பிரதமரை நரேந்திர மோடி சந்தித்து பேசுகிறார். இந்த சந்திப்பின் போது உலகளாவிய மற்றும் பிராந்திய விவகாரங்கள் குறித்த தங்களது கருத்துக்களை தலைவர்கள் பரிமாறிக்கொள்வதுடன் இந்தியா சிங்கப்பூரிடையேயான ராஜாங்க ரீதியிலான நட்புறவை மேம்படுத்துவது குறித்தும் ஆலோசனை செய்ய உள்ளனர். சிங்கப்பூர் முன்னணி நிறுவனம் தொன்னூறாயிரத்து இருநூற்று எண்பது கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளை இந்தியாவில் செய்ய இருப்பதாக இந்திய தூதரகம் வெளியிட்ட தகவலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிர மாநிலத்தில் மூன்றாவது நாளாக பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வரும் குடியரசுத் தலைவர் இன்று உத்கிரில் நடைபெற்ற மகளிர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அப்போது பேசிய குடியரசுத் தலைவர், மத்திய அரசின் பல்வேறு மகளிர் நலத்திட்டங்கள் மூலம் பெண்களுக்கு நல்ல பயன்கள் கிடைத்து வருவதாக கூறினார். பெண்கள் கல்வி பெறுவது அவசியம் என்றும், ஒரு பெண் கல்வி கற்றால் அந்த குடும்பம் மட்டுமல்லாமல் சமுதாயமே வளமாகும் என்றும் குடியரசுத் தலைவர் குறிப்பிட்டார். பொருளாதார வளர்ச்சியிலும் இதே நிலை இருக்கும் என்பதால் பெண்கள் பொருளாதார ரீதியாகவும் முன்னேற வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். திரிபுராவில் அம்மாநில அரசுக்கும் அனைத்து திரிபுரா புலிகள் படை எனப்படும் ஏ டி டி எஃப் திரிபுரா தேசிய விடுதலை முன்னணி பிரதிநிதிகளுக்கும் இடையேயான ஒப்பந்தம் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா முன்னிலையில் இன்று கையெழுத்தானது. தில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திரிபுரா முதலமைச்சர் மாணிக் சஹா, உள்துறை அமைச்சகத்தின் மூத்த அதிகாரிகள், திரிபுரா அரசு பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த ஒப்பந்தம் கையெழுத்தான பின் பேசிய உள்துறை அமைச்சர் அமித் ஷா, முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு நல்ல தீர்வு கண்டிருப்பதால் திரிபுரா உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்கள் இனி வளர்ச்சிப் பாதையில் பயணிக்கும் என நம்பிக்கை தெரிவித்தார். வடகிழக்கு மாநிலங்களை தீவிரவாதம் இல்லா மாநிலங்களாக மாற்ற இலக்கு நிர்ணயித்து மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். எனவே அந்த மாநிலங்களில் அமைதியை ஏற்படுத்த பன்னிரண்டு முக்கிய ஒப்பந்தங்களை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளதாகவும் அமித் ஷா குறிப்பிட்டார். மத்திய அரசு மேற்கொண்டுள்ள பல்வேறு ஒப்பந்தங்களால் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் தங்கள் ஆயுதங்களை ஒப்படைத்து சரணடைந்துள்ளதாகவும் அமைச்சர் அமித் ஷா தெரிவித்தார். மாநிலங்களவைக்கு புதிதாக தேர்வு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் இன்று குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் முன்னிலையில் பதவியேற்றுக் கொண்டனர். மகாராஷ்டிராவில் இருந்த பாஜக சார்பில் தேர்வு செய்யப்பட்ட டி எம் பட்டேல், ஹரியானாவிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட கிரண் சௌத்ரி உள்ளிட்டோர் பதவியேற்றுக் கொண்டனர். இதேபோன்று அசாமின் ராமேஸ்வர் தெலி, மத்திய பிரதேசத்தின் ஜார்ஜ் குரியன், தெலுங்கானாவின் அபிஷேக் மனு சிங்வி ஆகியோரும் மாநிலங்களவை உறுப்பினர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். புதிதாக பதவியேற்றுக் கொண்ட அனைவருக்கும் மாநிலங்களவைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் வாழ்த்து தெரிவித்தார்.
ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைக்கு மூன்று கட்டங்களாக தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் காங்கிரஸ் கட்சி அங்கு தனது பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளது. காங்கிரஸ் வேட்பாளர்களை ஆதரித்து அக்கட்சியின் மூத்த தலைவர் ராகுல்காந்தி ஜம்மு காஷ்மீரில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், ஜம்மு காஷ்மீரின் உண்மையான வளர்ச்சிக்கு திட்டங்கள் நிறைவேற்றப்படும் என்று கூறினார். மாநில அந்தஸ்து வழங்க காங்கிரஸ் நடவடிக்கை எடுக்கும் என்றும் அப்போது ராகுல்காந்தி குறிப்பிட்டார். நாகாலாந்து மாநிலத்தில் பெய்த கனமழையின் போது நிலச்சரிவு ஏற்பட்டு ஆறு பேர் உயிரிழந்தனர். நாகாலாந்து தலைநகர் கோஹிமா அருகே உள்ள திமாப்பூர் பகுதியில் நேற்றிரவு திடீரென கனமழை பெய்தது. இந்த கனமழையின் போது நிலச்சரிவு ஏற்பட்டதில் ஆறு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இதையடுத்து தேசிய பேரிடர் மீட்புப் பணி குழுவினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று மீட்புப் பணிகளில் ஈடுபட்டனர். இந்த நிலச்சரிவில் பல வீடுகள் மற்றும் விடுதிகள் சேதமடைந்ததாக மீட்புக் குழுவினர் தெரிவித்தனர். பி எம் ஸ்ரீ திட்டம் குறித்து திமுக தவறான தகவல்களை பரப்பி வருவதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டி ஆளுநர் மாளிகையில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை இன்று அவர் மரியாதை நிமித்தமாக சந்தித்தார். இந்த சந்திப்பிற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய தமிழிசை சவுந்தரராஜன், பி எம் ஸ்ரீ திட்டம் குறித்து பல்வேறு தவறான தகவல்களை தமிழக மக்களிடம் திமுகவினர் பரப்பி வருவதாக அவர் குற்றம் சாட்டினார். பள்ளிக் கல்வித்துறைக்கு ஏறக்குறைய தொன்னூறு சதவீத நிதியை மத்திய அரசு வழங்கியிருப்பதாகவும் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார். சென்னையில் நடைபெற்ற ஃபார்முலா போர் கார் பந்தயம் குறித்தும் பல்வேறு விமர்சனங்களை அவர் முன்வைத்தார்.